அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக, இரக்கத்தின் காரணமாக அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய தகவல்களை சிறுக சிறுக உங்களுடைய சிந்தனைக்கு தொடராக நான் முன்னிட்டு வருகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அதன் ஊடாக உள்ளத்தில் இறையச்சத்தை எப்படி வளர்த்துக் கொள்வது என்ற அடிப்படை அம்சத்தையும் உங்களுக்கு நான் வழிகாட்டி வருகின்றேன். இன்றும் ஒரு முக்கியமான ஒழுக்கம் சம்பந்தமான ஒரு நற்செய்தி. நாம் எச்சியை துப்பக்கூடிய நேரத்தில் அல்லது சளியை துப்பும் பொழுது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் பின்வரக்கூடிய ஹதீஸை நாங்கள் பார்க்கலாம். முஸ்லிமில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காவது ஹதீஸ் இலக்கத்தில் நபிசுல்லா அலைஹிஸ்ஸலாம் பள்ளிக்கு வாராங்க. பள்ளிக்கு வந்தால் யாரோ பள்ளியுடைய சுவர்லையா சளியை துப்பி வச்சுக்கிறான். நபி ஒரு சின்ன கல்லை எடுத்து அப்படியே சொரன்றான். சொரண்டிட்டு தான் சொல்றாங்க சஹாபாக்களை பார்த்து, நீங்க வந்து உங்களுக்கு வலது பக்கமாகவோ உங்களுக்கு முன்னாலே எச்சியை துப்பாருங்க, சளியை துப்பாருங்க. அப்படியே நீங்க துப்பணும்னு சொன்னா இடது பக்கமாக துப்புங்க, அல்லது உங்களுக்கு காலுக்கு கீழாக என்ன செய்யுங்க, துப்பி அப்படியே அந்த மண்டை போட்டு மூடிடுங்கன்னு சொல்லக்கூடிய செய்தி நாங்கள் பார்க்குறோம். பொதுவாக இது தொழுகையில நபி வழிகாட்டுறாங்க. இப்போ நாங்கள் தொழுது விட்டு இருக்கிறோம். தொழுதுட்டு இருக்கும்போது திடீர்னு சளி வந்துருச்சு. இப்போ சளி வந்தால் என்ன செய்யுது, வாயை வச்சு இருக்கிறதா? அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, அப்போ அன்றைய காலத்தில் மண்ணாக இருந்துச்சு. அதான் சொல்ல சொன்னாங்க, இடது பக்கம் அல்லது முன்னால் லேசாக அவங்களுக்கு காலுக்கு கீழே என்ன செய்யுங்க, அதை அப்படியே துப்பி அதை அப்படியே மூடிடுங்க, அது பரிகாரம் ஆயிருன்னு சொன்னாங்க. அப்போ இந்திய காலத்துல எல்லாம் வந்து என்ன செய்யுது, ஒன்று டைல்ஸ் பிடிச்சிருப்பாங்க அல்லது காப்பட் போட்டிருப்பாங்க. அப்போ அதை துப்ப இயலாம். அப்போ நாங்கள் என்ன செய்யலாம், ஒன்று நாங்கள் ஒரு சின்ன லேஞ்சி மாதிரி ஒரு துண்டு மாதிரி வச்சுக்கணும். திடீர்னு சளி வந்துடும், திடீர்னு தும்மல் வரும். அப்போ அதன் மூலமாக சளி அப்படியே வடிய ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன செய்யறது, அப்போ சளி வந்துருச்சுன்னா ஒன்று லேஞ்சில் துப்பி கொள்றது, அது சட்டையில் சிறுக்கி அப்படியே துப்பி கொள்றது, துப்பி அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே தொழுது முடிஞ்சால் அந்த அந்த இடத்துல லேசாக கசக்கி கழுவி கொள்றது. இது நபி என்ன செய்கிறாங்க, ஒரு ஒழுங்குமுறையை சொல்லித்தராங்க. அதே போல் வெளியே இருக்கும் பொழுது சளி வந்தாலும் எச்சில துப்புறதாக இருந்தாலும் இடது பக்கமாக துப்பக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளணும். வலதை நீங்கள் என்ன செஞ்சுக்கொள்ளாங்க, அந்த எச்சிலைய சளியை துப்புறத்துக்கு பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு முன்னால எச்சியை சளியை துப்புறதுக்கு பயன்படுத்தாங்க. இங்கே வெளியே இருக்கிற சந்தர்ப்பங்களையும் இங்கே இடது பக்கமாக துப்பக்கூடிய அந்த ஒழுங்குமுறை. அப்போ இஸ்லாம் பாருங்க, அனைத்து விவகாரங்களுக்கும் அனைத்து செய்திகளுக்கும் ஒரு ஒழுங்குமுறையை சொல்லித்தார். இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், நமது வீட்டில் வளர்ந்து வரக்கூடிய சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்கணும். இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும். உங்களுக்கு சளி வருதா, எச்சியை துப்பணுமா, தூமுடு முன்னால துப்பிடாருங்க, அதை என்ன செய்யுங்க, வலது பக்கமா துப்பிடாருங்க, இடது பக்கமா நீங்க துப்புங்க, இப்படிதான் எங்களை நபி சொல்லி தந்திருக்கிறாங்க. அது நீங்க சளியை துப்பிட்டு அந்த இடத்துல மண்ணுண்டா அந்த மண்ணை போட்டு மூடிடுங்க, நீங்க துப்பிட்டு போய்வீங்க, இன்னொருத்தர் காலில் மிதிச்சிட்டு போவா, அசிங்கமா இருக்கும், அருவருப்பா இருக்கும். இதை பாருங்க, இஸ்லாம் அழகா வழிகாட்டுது. சில நேரம் நாங்கள் அப்படியே காரி துப்பி இருப்போம், கட்டி கட்டியா இருக்கும். இன்னொருத்தர் நடந்து போகிற நேரத்துல சில நேரம் செருப்பு இல்லாட்டி அவரோட காலில் ஒட்டிக்கிட்டு இருக்கும், அது கிருமியா இருக்கும். இதெல்லாம் தவிர்த்து கொள்வதற்காக வேண்டித்தான் நீங்க மண்ணை வச்சு மூடிடுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கின்றோம். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் இந்த விஷயத்தில் எப்படியெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டிருக்கின்றார்களோ அதையெல்லாம் உள்ளத்தில் பதித்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னல்லாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மன்னிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.